This video is sponsored by eduquest. இந்த எஜுகொஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா digital marketing, G S T, stock market basic and advance இந்த மாதிரியான ஆன்லைன் கோர்ஸ்களை குறைவான விலையில் நல்ல முறையில் ஆன்லைன்லேயே நமக்கு வந்து சொல்லித்தராங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Welcome to பாட்டி வைத்தியம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா பித்தம். இந்த பித்தம் வந்து சரியாவதற்கு இயற்கையான முறையில் பாட்டி வைத்திய முறையில் நம்ம வந்து என்னென்ன தீர்வுகள் இருக்கின்றது அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்க்க போகிறோம். முழுமையாக பாருங்கள். முளைக்கீரை சாற்றில் சீரகத்தை ஊற வைத்து உலர்த்தி தூள் செய்து சாப்பிட்டால் பித்த நோய்கள், மயக்கம், இரத்த அழுத்தம் போன்றவை சரியாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிறு கீரையுடன் சிறு பருப்பு சேர்த்து சமைத்து சாப்பிட்டால் அனைத்து விதமான பித்த நோய்களும் குணமாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பசலை கீரை சாறில் நெல்லிக்காய் வற்றல், சோம்பு இரண்டையும் சம அளவில் ஊற வைத்து உலர்த்தி பொடியாக்கி தினமும் அதிகாலையில் இரண்டு கிராம் அளவுக்கு சாப்பிட்டால் நன்றாக பசியெடுக்கும், பித்தம் தணியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை சாற்றில் சிறிது உப்பு சேர்த்து குடித்தால் வாந்தி ஏற்பட்டு பித்த நீர் வெளியாகும். இதனால் உடலில் இருக்கும் அதிகப்படியான பித்தம் குறையும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொத்து மல்லியுடன் சிறிது சீரகம், மஞ்சள் சேர்த்து கஷாயமாக செய்து சாப்பிட்டால் பித்த நோய்கள் குணமாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை இலையுடன் இஞ்சி, பூண்டு சேர்த்து துவையல் செய்து சாப்பிட்டால் பித்த மயக்கம், உடல் எரிச்சல் போன்றவை விலகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கல்யாண முருங்கை இலை, சீரகம் இரண்டையும் நெல்லிச்சாறு விட்டு அரைத்து தினமும் அதிகாலையில் சாப்பிட்டால் பித்தம், பித்த மயக்கம், இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் சரியாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா துத்திக்கீரையை சீரகம் சேர்த்து அரைத்து சாப்பிட்டால் பித்த மயக்கம், வாந்தி போன்றவை குணமாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முசுமுசுக்கை கீரையுடன் ஒரு நெல்லிக்காயை சேர்த்து அரைத்து சாப்பிட்டால் பித்தம் தணியும்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆரைக்கீரை சாறில் இஞ்சியை ஒரு துண்டு அளவு சேர்த்து அரைத்து குடித்தால் பித்த நோய்கள் விலகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புளியாக்கீரை சாறில் சீரகத்தை ஊற வைத்து உலர்த்தி பொடியாக்கி சாப்பிட்டால் பித்த நோய்கள் குணமாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாலக்கீரை சாறு எடுத்து அதில் எலுமிச்சம்பழத்தை பாதி அளவு பிழிந்து சாப்பிட்டால் பித்தம் தொடர்பான நோய்கள் விலகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முக்குளிக்கீரை சாறில் நெல்லிக்காய் வற்றலை ஊற வைத்து உலர்த்தி பொடியாக்கி தினமும் காலையில் அதிகாலையில் இரண்டு கிராம் அளவு சாப்பிட்டால் பித்த நோய்கள் தீரும். பித்தப்பை கல் தீர என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி சாறை முப்பது மில்லி நாற்பத்தி எட்டு நாட்கள் அதிகாலையில் சாப்பிட்டால் பித்தப்பை கற்கள் கரையும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பித்த வெடிப்பு சரியாக என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை, மருதாணி இலை, மஞ்சள் மூன்றையும் சம அளவு எடுத்து அரைத்து தடவினால் கால்களில் ஏற்படும் பித்த வெடிப்புகள் குணமாகும். பித்தம் தொடர்பான பிரச்சனை இருப்பவர்கள் இந்த எளிமையான பாட்டி வைத்திய முறையை பின்பற்றி பாருங்கள் நண்பர்களே. ஓகேவா? நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம்.